ஆந்திர மாநிலத்தின் நான்காவது முறையாக இன்னும் சற்று நேரத்தில் சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக பதவியேற்க இருக்கிறார் இந்த பதவியேற்பு விழாவில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் திரைப்பிரபலங்களும் வருகை தந்திருக்கின்றனர் குறிப்பாக தமிழகத்திலிருந்து நடிகர் ரஜினிகாந்த் இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் அதேபோன்று தெலுங்கு சூப்பர் ஸ்டார் என்று சொல்லப்படும் சிரஞ்சீவி பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் இன்னும் சற்று நேரத்தில் ஆந்திர மாநிலத்தின் நான்காவது முறையாக சந்திரபாபு நாயுடு முதலமைச்சராக இருக்கிறார் பதவியேற்பு விழாவில் திரைப்பிரபலங்கள் ரஜினி சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள் இன்னும் சற்று நேரத்தில் ஆந்திர மாநிலத்தின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்க இருக்கிறார் இந்த பதவியேற்பு விழாவில் திரைப்பிரபலங்கள் ரஜினிகாந்த் சிரஞ்சீவி பாலகிருஷ்ணா உள்ளிட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள் மற்றும் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா ஜேபி ஜே நட்டா பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரும் பங்கேற்க இருக்கிறார்கள் இன்னும் சற்று நேரத்தில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற இருக்கிறது ஆந்திர மாநிலத்தில் மக்களவைத் தேர்தலுடன் இணைந்து சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்றது நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளை கொண்ட ஆந்திர மாநில சட்டமன்ற தேர்தலில் நூற்றி அறுபத்தி நான்கு தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி பெற்றது இதில் தெலுங்கு தேசம் அறுதி பெரும்பான்மைக்கு தேவையான தொகுதிகளுக்கு மேல் பெற்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி கட்சிகளான ஜனசேனா மற்றும் பாஜகவிற்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது ஜனசேனா கட்சியின் தலைவர் பவன் கல்யாண் துணை முதலமைச்சராக பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இன்னும் சற்று நேரத்தில் இந்த பதவியேற்பு விழா நடைபெற இருக்கிறது